கேளுங்கள் சகோதரரே.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனது பெயர் ரெட்லிக் பென்னியா. நான் பிரெஞ்சுக்காரன், முஸ்லீம் அல்லாதவன். அப்புறம் நான் எட்டு மாதங்களாக இந்தியாவில் சுற்றுப்பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வர்ற ஜூன் பன்னெண்டாம் தேதியோட பதினெட்டு வயது பூர்த்தியாகுது. பிறகு இன்ஷா அல்லாஹ் நான் உங்களிடம் தனியாக சந்தித்து பேச விரும்புகிறேன், நீங்கள் விரும்பினால். ஆனால் இப்பொழுது நான் யூதர்களை பற்றி உங்களிடம் கேட்க விரும்புகிறேன். நான் சொல்வது தவறு இல்லை என்றால், குரானில் எழுதப்பட்டிருப்பது போல யூதர்களும் மற்றும் குரானை மறுப்பவர்களும் தான் தன் நம்பிக்கை உரியவர்களுக்கு, அதாவது முஸ்லிம்களுக்கு எதிரிகள் என்று. மேலும் நான் நான் அறிந்து கொள்ள விரும்புவது, இந்த வசனங்கள், அதாவது மனித சமுதாயத்தில் அது வெறுப்பினை உண்டாக்காதா என்பதை பற்றிதானது. ஏனென்றால் இப்பொழுது நாம் பார்க்கிறோம், Palestine த்திற்கும் Israel க்கும் இடையே மிகப்பெரிய சச்சரவு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை. அதனால்தான் நான் கூற வந்திருப்பது என்னவென்றால், இந்த வேளையில் சில முஸ்லிம்களும் சில யூதர்களுக்கும் இந்த வசனமானது முஸ்லிம்களுக்கும் யூதர்களுக்கும் எப்பொழுதும் எதிரிகள் என்ற தவறான அர்த்தத்தை இது உருவாக்க வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? அதை பற்றி விளக்கவும்.
சகோதரர் நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறார். என் சொற்பொழிவின் போது சூரா மாய்தா அத்தியாயம் ஐந்து வசனம் எண்பத்தி இரண்டை மேற்கோள் காட்டினேன். அதாவது முஸ்லிம்களுக்கு கடுமையான பகைவர் யூதர்களும் இறை மறுப்பாளர்களும் தான். கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களுக்கு நேசத்தால் நெருங்கியவர்களாக இருப்பார்கள். இப்படி கூறுவதால் யூதர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பகை உண்டாகாதா என்கிறார். யூதர்களும் முஸ்லிம்களும் சண்டையிட வேண்டும் என்று குரான் கூறவில்லை. கடும் பகை உணர்வு உள்ளது என்று குரான் கூறுகிறது. முஸ்லிம்களுக்கு கடும் பகையாக யூதர்கள் இருப்பார்கள் என்கிறது. முஸ்லிம்கள் யூதர்களோடு சண்டையிட வேண்டும் என்று கூறவில்லை, ஒருபோதும் இல்லை. குரான் கூறுவது என்னவென்றால், யூதர்கள் இயற்கையாகவே முழுமையாக இஸ்லாத்தை எதிர்ப்பார்கள். நான் என் சொற்பொழிவில் கூறினேன், பல யூதர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், பல யூதர்கள் இஸ்லாத்தை நேசிக்கிறார்கள். ஆனால் முழுமையாக பார்க்கும் பொழுது, முழுமையாக எடுத்துக்கொண்டால், மொத்த யூதர்களையும் மொத்த கிறிஸ்தவர்களையும் எடுத்துக்கொண்டால் கிறிஸ்தவர்கள் யூதர்களை விட நெருக்கமானவர்கள் பொதுவாக. இதுதான் உண்மை. உதாரணத்திற்கு, யூதர்கள் புத்திசாலிகள் என்று திருக்குரான் சொல்கிறது. அது உண்மைதான். அவர்கள் புத்திசாலிகள்தான். இது முற்றிலுமாக உண்மை. மேலும் திருக்குரான் அவர்கள் தீவிரமான எதிரிகளாக இருப்பார்கள் என்றும் சொல்கிறது. இதுவும் ஒரு தவறை ஆராயும் பரீட்சை. இன்று யூதர்கள் திருக்குரானை தவறு என்று நிரூபிக்க முயன்றால், யூதர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து திருக்குரானை தவறாக நிரூபிப்போம் என்று முடிவெடுத்தால், ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு கிறிஸ்தவர்களை விட நெருக்கமாக பழகுவோம். Palestine போரை நிறுத்திவிடுவோம். Palestine போரை பற்றி தெரியும் அல்லவா? ஹிட்லர் யூதர்களை விரட்டி அடித்தார். அறுபது லட்சம் யூதர்களை கொன்று குவித்தார். ஜெர்மனியிலிருந்து வெளியேற்றினார்.
அரபியர்கள், பாலஸ்தீனியர்கள் இவர்களை அரவணைத்தார்கள், வாருங்கள் என்று வரவேற்றார்கள். சில ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் விரட்டப்பட்டார்கள். யோசித்து பாருங்கள், பிரயாணி ஒருவருக்கு இடம் கொடுத்தவரை அந்த பிரயாணி வீட்டை விட்டு துரத்துகிறார். வீட்டை அபகரித்து விட்டான் என்று குரல் கொடுத்தால் அவரை தீவிரவாதி என்கிறார்கள். அவர்கள் செய்ய வேண்டியது அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தீர்வு காண வேண்டும். America யூதர்களின் கட்டுப்பாட்டில் உள்ளது. வங்கியாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் பதவியாக இருந்தாலும் அமெரிக்க கணக்கெடுப்பை பொறுத்தவரையில் எவராலும் தாவீதின் நட்சத்திரத்தை கடந்து போகாமல் அமெரிக்க ஜனாதிபதியாக வர முடியாது. யூதர்கள் சிறுபான்மையினர், America வில் ஐந்து சதவீதம் தான் உள்ளார்கள். ஆனால் பொருளாதாரத்தையும் America வையும் கட்டுப்படுத்துகிறார்கள். இப்பொழுது America வே அவர்களது கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆகவே Palestine பிரச்சனையை தீர்த்து வைப்போம், அமெரிக்க பிரச்சனையை தீர்த்து வைப்போம். நிரந்தரமாக அல்ல, சில ஆண்டுகளுக்கு, நான்கைந்து ஆண்டுகளுக்கு பிரச்சனை தீர்ந்துவிடும். முஸ்லிம்கள் யூதர்களோடு சண்டை போட வேண்டும் என்று சொல்லவில்லை. உண்மையில் குரான் கூறுவது என்னவென்றால், உங்களது எதிரி, இதுபோல் பல இடங்களில் கூறியுள்ளது, உங்களிடம் சண்டையிட வந்தால் சூரா அல் அன்ஃபாலில் கூறப்பட்டுள்ளது, யுத்தத்தின் போது அமைதியை நாடினால் அவருக்கு கொடுங்கள். குரான் அமைதியையே நாடுகிறது, அமைதியை நாடும்படி உற்சாகப்படுத்துகிறது. ஆனால் ஒரு மனிதனுக்கு அமைதி மீது நாட்டமில்லை என்றால் என்ன செய்வது? இஸ்லாம் சமாதானத்தின் மார்க்கமாகும், அமைதியை வேண்டுகிறது, ஆயினும் உண்மையை குறிப்பிட்டு கூறுகிறது. ஆகவே நாம் யூதர்களிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அவரிடத்தில் சண்டை போட தேவையில்லை, அவர்களாக சண்டைக்கு வந்தாலே ஒழிய அது வேறு விஷயம். Palestine த்திலும் உலகின் மற்ற பாகங்களிலும் நடப்பதை யோசித்து பாருங்கள். சகோதரரே, அமைதியை நாட திருக்குரானை பின்பற்ற வேண்டும். ஒற்றுமையாக வாழுங்கள், பகையோடு வாழ வேண்டாம். திருக்குரான் யூதர்கள் பகைவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறவில்லை, இருப்பார்கள் என்று கூறுகிறது. இதுவே எனது பதில்.
Thank you.